குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு கரூர்ல நடந்த துயரம், 41 பேர் உயிரிழந்தாங்க. கரெக்டா ஒரு மாதம் கழித்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல அதுல ஒரு 5 பேர் மட்டும் வரல. அந்த பாதிக்கப்பட்ட மற்ற குடும்பங்களை வந்து சென்னைக்கு வரவழைத்து விஜய் அவர்கள் சந்திப்பு நடத்தியிருக்காரு. பொதுவா ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றது கேட்போம். முதல்ல இந்த நிகழ்வை வந்து நம்ம எப்படி டெபினிஷன் படுத்துறது?
ஒரு 20 ஆண்டுகால ஊடக அனுபவத்தில் இந்த செய்தியை எப்படி நீ காலையிலிருந்து நிறைய நண்பர்கள் பேசினாங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, பல்வேறு தொலைக்காட்சிகளிலிருந்து நண்பர்கள் பேசும்போது நாங்க இதை எப்படி செய்தியா போடுறதுங்கிறதுல எங்களுக்கே ஒரு, அதாவது ஆறுதல் சொன்னார், நேரில் சந்தித்து ஆறுதல் சொன்னார், ஆறுதல் வந்து இந்த மாதிரி நம்ம செய்தி போட்டிருக்கோம். முதல் முறையா ஆறுதல் பெற வந்திருக்கிறார்கள். நீங்க இதை கேட்கறதுக்கு ஒரு பக்கம் சிரிப்பா இருக்கும், பட் இதுக்குள்ள எவ்வளவு துயரம் முடிஞ்சிருக்குன்னு பாருங்களேன். நேரில் சென்று ஆறுதல் சொன்னார் அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம இதுவரை கேட்டுக்கிறோம். ஆனா ஆறுதல் பெற வருகிறார்கள். ஒரு 41 குடும்பம், 41 பேர் செத்துக்கிறாங்க. அவங்க குடும்பத்தினர் வந்து வண்டி பிடிச்சி இங்க வந்து தங்க வைக்கப்பட்டு, நட்சத்திர விடுதியில் தங்க வைக்கப்பட்டு, நட்சத்திர விடுதியில் வந்து பலத்த பாதுகாப்பு சோதனைக்கு மத்தியில ஐடி கார்டெல்லாம் போட்டு ஆறுதல் பெறுகிறார்கள். வந்து ஒரு தலைவன்ட்ட வந்து ஆறுதல் பெற்றுக்கொண்டு போகுது அப்படிங்கிறத எப்படி நாங்க வந்து அதை என்ன வார்த்தையை சொல்லி இதை செய்தியாக்குவதுங்கிறதுலே, இதை நிகழ்ச்சின்னு சொல்றதா நிகழ்வுன்னு சொல்றதா, அவங்க எதுக்கு பதறாங்கன்னா இறந்து போனவர்களை எந்த இடத்தையும் கொச்சைப்படுத்திடக்கூடாது, காயப்படுத்திடக்கூடாது, நிகழ்ச்சி நிகழ்வுங்கிற மாதிரி வச்சிடக்கூடாது அப்படிங்கிற இப்படி ஒரு ஒரு ஒவ்வொரு சப் எடிட்டர் ஒரு ஒரு செய்தியை இப்போ உங்களுக்கு கூட அந்த அந்த சிந்தனையை தான் நீங்க கேட்டீங்க, இதை நம்ம முதல்ல எப்படி சொல்றது அப்படிங்கிற கேள்வி உங்ககிட்ட இருந்து வச்சு பாருங்க. இது காலையில இருந்து நீங்க 3-4 பேர் என்கிட்ட பேசிட்டாங்க. இதை எப்படி சொல்றது அப்படிங்கிறதுலயே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்ன இருக்கு, அவ்வளவு தூரம் நம்முடைய மனசாட்சி நமக்கு என்ன செய்யுது. ஆனா அவங்க அதை பத்தி கூச்சமே படல பாத்தீங்களா, கொஞ்சம் கூட கூசவே இல்லை அவங்களுக்கு. ஒரு நிகழ்ச்சி வழக்கம் போல அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அவங்களுடைய நம்ம முகாம் வாக்குச்சாவடி முகவர்கள் சந்திப்பு மாதிரி, அவங்க செயற்குழு மாதிரி பொதுக்குழு மாதிரி, இது அவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி, ஒரு நிகழ்வா மாறி போய் நிக்குது அப்படிங்கிறது ஒரு பெரும் துயர். தமிழ்நாடு இது போன்ற அரசியலை இதுவரை கண்டதில்லை, இப்போது கண்டிருக்கிறது அப்படிங்கிறது பெருத்த வேதனை.
இல்ல, இப்போ இந்த நிகழ்வு வந்து பொதுமக்கள் மத்தியில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்? குறிப்பா கரூர் துயரம்க்கு அப்புறமா மின்னம்பலம் சார்பாகவே மக்கள் கருத்து இதெல்லாம் போகும் பொழுது மக்கள் அன்றைய சூழல்ல வந்து விஜய் மீது எந்த தவறும் இல்லை அப்படின்றதுதான் வந்து பெரும்பாலும் வந்து சொல்லியிருந்தாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த நிகழ்வை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்ல, ரெண்டு விதமா புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தமிழ் சமூகம் விஜய் மீது என்ன தவறு அப்படிங்கிறதுல வித்தியாசப்படுத்தணும். விஜய் வந்து சதி செஞ்சுட்டாருன்னு யாருமே சொல்லல. நான் உட்பட முதல் நாள்ல இருந்தே அதை நான் சொல்றேன். விஜய் சதி செய்தார், முதலமைச்சரே அதை சொல்லல. அதே சமயத்தில் விஜய்க்கு பொறுப்பு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. விஜய் செய்த தவறு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பலமுறை பேசினதுதான். தாமதமாக சென்றது, நீண்ட நெடுநேரம் அவர்களை வெயில்ல காக்க வைத்தது, அந்த கூட்டத்துக்குள்ள அவ்வளவு பெரிய பேருந்தை உள்ள கொண்டு போனது, பேருந்து சென்ற உடனேயே மக்கள் மயங்கி விழ தொடங்கிய பிறகும் தன்னுடைய பேச்சை நிறுத்தாமல் பேச்சை தொடர்ந்தது, ஆம்புலன்ஸ் வந்து சிலரை அழைத்து சென்ற பிறகும் தன்னுடைய பேச்சை தொடர்ந்தது இல்லையா? இதெல்லாம் தான் நம்ம விஜய் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. பட் இந்த குற்றச்சாட்டுகள் கூட விஜய் பொறுப்பெடுத்துக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் என்ன தேவதூதரா இல்லையா? நீங்க தமிழ் சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் தெரியுங்களா? சிவபெருமான் நேர்ல வர்றாருங்க. சிவபெருமானே வந்து நின்ட்டார். சிவபெருமானே வந்து நின்ற போதும் நீரே முக்கண் முதல்வனாயினும் ஆகுக, உன் உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்னது தமிழ். சாமியாவே இருக்கட்டும், தப்புனா தப்பு தானையான்னு சொல்ற தமிழ் சமூகம் ஒரு நடிகருக்காக அது என்னங்க அப்படின்னு பேச தொடங்குவார்களே என்று சொன்னால் ரொம்ப வேதனையா இருக்கு. நீங்க அறிவார்ந்த சமூகம் அப்படின்னு நம்ம சொல்றோம், அது எல்லாரையும் நான் பொதுமைப்படுத்தல. ஒரு சிலர் இன்னமும் விஜய், நான் திருப்பி சொல்றேன், விஜய்க்கு நீங்க ஓட்டு போடுறதா இல்லையா அல்லது விஜயா வந்து அதெல்லாம் வேற, அதுக்குள்ளே நான் போக விரும்பலைங்க. அதை நீங்க விட்டுருங்க. நான் தேர்தல் அரசியலுக்குள்ள போக விரும்பல. இந்த குறிப்பிட்ட நிகழ்வில் விஜய் நடந்து கொண்டதை பற்றி நம்ம பேசணுமா இல்லையா, அதுல சரியா தப்பா. இப்ப உச்சபட்சமா அவர் வந்து இறந்து போனவர்கள் நேர்ல கூட போய் பார்க்க மாட்டாங்க, வரவழைத்து ஆறுதல் தருவேன், ஆறுதல் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவார் என்று சொன்னால் அப்பவாவது மக்கள் முழிச்சுக்கணும்.
ஆனா அதுல பாதிக்கப்பட்ட குடும்பமே இப்ப போறது அப்படின்றத வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
எல்லாருக்கும் சேர்த்தா சொல்றேன், அவங்களையும் சேர்த்தா சொல்றேன். எனக்கு அதுல ரெண்டு விதமான பார்வை இருக்கு. இப்போ சிலர் வந்து அவங்க வந்து பணத்துக்காக அப்படி பண்ணி, எனக்கு அப்படிலாம் நான் அவங்களை கொச்சப்படுத்த விரும்பல. ஒரு உறவை இழந்தவர்களுக்கு எல்லாருக்கும் வலி இருக்கும். அதுனா நமக்கு வலிக்கும், அவங்களுக்கு மட்டும் வலிக்காத என்ன? குழந்தைகளை இழந்த தாய்க்கு எத்தனை கோடியை கொடுத்தாலும் அந்த குழந்தையினுடைய இழப்பை ஈடு செய்ய முடியுமா? அதனால அந்த வந்த எல்லாருக்குமே அந்த வலி வேதனை இருக்கும். அதுல எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. நான் வந்து ஒரு சிலர் சொல்ற மாதிரி பணத்தை பார்த்த உடனே அவங்க வந்து அப்படிலாம் கொச்சப்படுத்துற மாதிரி சொல்றாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அவருடைய துயரத்தில் நான் பங்கெடுக்கிறேன், அவருடைய வேதனையை நான் புரிந்து கொள்கிறேன், அது வேற. ஆனா அவருடைய அறியாமையை நினைத்து நான் வந்து கவலைப்படுறேன். அவங்களுடைய அறியாமை, நான் அவங்க வந்து பணத்துக்கு வேலை போயிட்டாங்க அப்படிலாம் சொல்லல. அவங்களுடைய அறியாமை, அறியாமைங்கிறது என்ன அப்படின்னா, தலைவர்னா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறியாமை இருக்குல்ல. தலைவரை பார்க்க போறோம், ஒரு லீடர், இன்னைக்கு வந்து விஜய் ஒரு பெரிய நடிகர், ஒரு உச்ச நடிகரை பார்க்க போறோம், அப்படியான மனநிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. ஐயோ பாவம், அவர் என்ன பண்ணுவாரு, அவரால் இங்க வர முடிஞ்சா வரமாட்டாரா? அவங்க அந்த அறியாமை, நான் எதை சொல்றேன்னா, கட்சியினர் கட்டி எழுப்பக்கூடிய கதைகளை, கட்டுக்கதைகளை நம்புறாங்கல்ல. அவரால் இங்க வரணும்னு நினைக்கிறாருமா, அவர் பாவம், அவர் பெரும் துயர்ல இருக்கிறாரு, அவர் ஏங்கி ஏங்கி கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்கிறாரு, அவரால் உங்களை வந்து சந்திக்க முடியல, புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறதா இருக்குல்ல. இந்த கட்டுக்கதைகள் எல்லாம் நம்பக்கூடிய அறியாமையை சொல்றேன். இப்ப இனமான சுயமரியாதையோட என்ன கேட்கணும்? சரிங்க, நாளைக்கு தேர்தலையாவது நிப்பாரா இல்ல நிக்க மாட்டாரா? தேர்தலில் நிற்கும் போதும் வாக்கு கேட்டு வருவாரா வரமாட்டாரா? சரி, வாக்கு கேட்டு வந்து வெற்றி பெற்று விட்டார், எம்எல்ஏ ஆன பிறகு தொகுதிக்கு வருவாரா வரவே மாட்டாரா? தொகுதிக்கு வரதுலேயே அவருக்கு இதே மாதிரி சிக்கல் இருக்குமா? சரி, ஒருவேளை நாளைக்கு முதலமைச்சராகவே ஆயிட்டார், சட்டப்பேரவைக்காவது போவாரா போக மாட்டாரா? என்னங்க, எங்க வீடுகளுக்கெல்லாம் வந்து எங்க இழப்பை வந்து எங்களோடு நின்று, எங்கள் இழப்பில் நின்று எங்களுக்கு எங்கள் துயரத்தில் பங்கெடுத்து ஆறுதல் சொல்வதற்கு மட்டும் அவருக்கு வர முடியாதுன்னா அப்புறம் என்னங்க அவர் தலைவரே பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறாரா இல்லையா அப்படி கேட்கணும்ல. அதுதான் வருத்தம், வேற ஒண்ணும் இல்லை. அது அறியாமை தான்.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போ இங்க வந்திருக்காங்க அப்படின்னு போது இப்போ விஜய் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல இதை அணுகிறாரு? ஏன்னா இப்போ ஏற்கனவே வந்து கரூருக்கு ஏன் போகல அப்படின்னு சொல்லும்போது அவங்க தரப்புல இருந்து எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்ற மாதிரியான நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூஸை வந்து சமூக வலைத்தளங்களை அவங்க பதிவிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த மக்களே வந்து இங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க? வெறும் சேஃப்டி பர்பஸ் இதுக்காக மட்டும்தானா?
நீங்க கேட்கறது ரொம்ப முக்கியமானது ஒரு கேள்வி. யார் அனுமதி கொடுக்கல சொல்லுங்க? யார் அனுமதி கொடுக்கலன்னு சொல்றாங்க?
காவல்துறை,
காவல்துறை அனுமதி கொடுக்கல. சரி, அனுமதி கேட்டது யாரு?
தவெக.
தாவேக்கான்னு மொத்தமா சொல்லக்கூடாது. தாவேக்கால யாரு கேட்டா? தவெக காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளரா, ஒன்றிய செயலாளரா, விஜயா, புசியானந்தா, ஆதவர்ஜுனா, யார் அனுமதி கேட்டது?
அந்த தகவல் இன்னும் வரல.
யாருக்கும் இல்ல, இல்ல உங்களுக்கும் இல்ல, எனக்கும் இல்ல. சரி, யாருக்கிட்ட அனுமதி கேட்டாங்க? காவல்துறைனா யார்கிட்ட? இன்ஸ்பெக்டர்ட்டியா, எஸ்ஐடியா, ஏட்டையாட்டியா,
இல்ல, அந்த
கமிஷனர்ட்டியா, எஸ்பிடியா?
மாவட்டத்துக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய காவல்துறை.
யாரு யாரு? எஸ்பிடியா? என்னைக்கு போய் கேட்டாங்க? எவ்வளவு பெரிய அட்டூழியம் தெரியுமா இது, இந்த ஸ்டேட்மெண்ட்? எவ்வளவு பெரிய அநியாயம், அக்கிரமம் தெரியுமா? எவ்வளவு எவ்வளவு வஞ்சகம் தெரியுமா இது? நாம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிமிடம் வரை காவல்துறையிட்ட இவங்க முறையா அனுமதி கேட்கவே இல்லை, அனுமதியே கேட்கல. நான் வந்து கிராஸ் செக் பண்ணிட்டு டிஜிபி அலுவலகத்தில் பேசிட்டு இந்த தகவலை சொல்றேன். வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்னு சொல்ல. டிஜிபி அலுவலகத்துல ஒரு பத்திரிகையாளனாக அதை விசாரித்து விட்டு சொல்றேன், ஃபேக்ட் செக் பண்ணி சொல்றேன். நான் என்ன சொல்றேன், மத்ததுக்கெல்லாம் டொக்கு டொக்குன்னு எடுத்து போடுவாங்கல்ல, காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருந்தால் இவங்க ஒரு கடிதம் கொடுத்திருப்பாங்கல்ல காவல்துறைக்கு, அந்த கடிதத்தை இதுக்குள்ள தவெகவினர் வெளியிட்டிருப்பாங்களா இல்லையா தம்பி? ரொம்ப எளிமையான கேள்வி.
ஆமா,
இது வரைக்கும் ஏதாவது கடிதம் அப்படி வெளியாயிருக்கா?
இல்ல,
இல்ல. சரி, இதற்கு முன்பு காவல்துறையிடம் சில இடங்களில் அனுமதி கேட்டு காவல்துறையினர் சில நிபந்தனைகளை விதித்தார்கள் என்று சொன்னவுடன் நீங்க எங்க போனீங்க? கோர்ட்டுக்கு போனீங்க. கோர்ட்டு மூலம் டைரக்ஷன் வாங்கி சில இடத்துக்கு போனீங்க. இப்ப அந்த மாதிரி உண்மையிலே இங்க காவல்துறை அனுமதி மறுத்திருக்குமே என்று சொன்னால் இது நீங்க எங்க போயிருப்பீங்க? கோர்ட்டுக்கு போயிருப்பீங்க. ஐயா, நாங்க காவல்துறையிட்ட எத்தனாம் தேதி மனு கொடுத்துருக்கோம், காவல்துறை எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, நாங்க வந்து போனோம், அனுமதி கொடுங்க, நீதிமன்றத்துக்கு போயிருப்பீங்க. நீதிமன்றத்துல அப்படி ஏதாவது போயிருக்காங்களா? இல்ல. அப்போ பச்சையா ஒரு பொய்ய ஒரு நரேட்டிவை செட் பண்ணி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய இந்த வஞ்சக சூழ்ச்சிக்கு என்ன பெயரிட்டு அழைப்பது? எதை கலட்டிட்டு அடிக்கிறது இவங்களை? அது மட்டும் சொல்லுங்க. நீ போகாம போய் ஒளி, அது உன் இஷ்டம்.
அந்த அளவுக்கு பயன்படுத்தணுமா எதை கலட்டி?
இது வஞ்சகம் தானங்க, இது சூழ்ச்சி தானே. ஏன்னா நீங்க போய் தொலை போகாம தொலை, அது உன் பிரச்சனை. நான் என்னால அவ்வளவு தூரம் கரூருக்குலாம் வர முடியாதுங்க, நான் என் வீட்டு பக்கத்துலயே கூட்டு வந்தீங்கன்னா ஆறுதல் சொல்றேன் சொல்லுங்க. அது உங்க இஷ்டம், அது உங்க இஷ்டம். உங்களை நம்பி வந்து ஏமாறக்கூடிய மக்களுடைய இஷ்டம், அது பிரச்சனை இல்லை. உங்களை பார்த்தா போதும், உயிரே போனாலும் பரவாயில்ல, உங்களை பார்த்தா போதும் நினைக்கக்கூடிய அறியாமையில் இருக்கக்கூடிய மக்களும் அதை வந்து பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய உங்களுக்குமான பிரச்சனை, அது விட்டுருங்க. ஆனா இதை சம்பந்தமே இல்லாம அதை ஒத்துக்கிட்டு போங்கிறேன். ஐயா நான் மெதுவா தான் தூங்கி எந்திப்பேன், நான் மெதுவா தான் போவேன், என்னால முடியாது, கரூர் வரைக்கும் போக முடியாது, அவங்க இங்க கூட்டுவான்னு சொல்லுங்க. காவல்துறை அனுமதியே கேட்காம நீங்க காவல்துறை அனுமதி கேட்டேன்னு சொல்றது வஞ்சக சூழ்ச்சி இல்லாம என்னது? எல்லாத்துக்கும் காவல்துறை மேல பழி போடுறதுங்கிறது இது சூழ்ச்சி இல்லாம என்னது?
ஆனா இப்ப விஜய் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இது அணுகுறாரு? குறிப்பா மக்களை வந்து இங்க வர வச்சிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை, ஏன்னா ஏற்கனவே பிளட் டைம்லயே வந்து இந்த ஒரு விமர்சனம் வந்தது அப்படின்னும் பொழுது இவ்வளவு பெரிய இழப்புகள் நடந்தும் மக்களை கூப்பிடலாம் அப்படின்னா அவருடைய மைண்ட் செட் என்ன புரிஞ்சுக்கிறது?
மக்களை ஏமாளின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அவர் பார்த்துட்டார்ல, அந்த ஒரு மாசமா பாக்குறாருல, அவருடைய ஆதரவாளர்கள் இப்போ உயிரிழப்பை சந்தித்த குடும்பங்களிலிருந்தே வரக்கூடிய பேட்டியை பாக்குறாரு. ஒரு அம்மா சொல்லுது, நாங்க விஜய கிட்ட போய் பாக்குற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது, என்ன செய்யறது, அதுக்கு நஷ்டஈடா என் பிள்ளைய கொடுக்க வேண்டியிருந்துச்சு, அந்த பிள்ளை செத்து போச்சு, புள்ள செத்து போச்சு, ஆனா பரவாயில்ல நாங்க பக்கத்துல போய் அவரை பார்த்துட்டோம்னு சொல்லக்கூடிய மக்களை அவரை பார்த்த பிறகு அவர் பாப்பார்ல, இதெல்லாம் பாப்பார்ல, ஓகே அப்ப நம்ம ரொம்ப பெரிய ஆள் போல இருக்கு, நம்மளை பாக்குறதுக்காக உயிரே கொடுக்கலாங்கிற அளவுக்கு இந்த மக்கள் இருக்காங்களா, அப்ப நம்ம ஒரு தேவதூதன் தான், நம்ம ஒரு ரட்சகன், நாம போய் எதுக்கு அவங்கள பார்க்கணும், அவங்கள வர சொல்லுவோம். அறியாமையில் இருக்கக்கூடிய இந்த ஜனங்கள், அறியா ஜனங்கள் வருவோம்.
ஆனா நீங்க சொல்ற கருத்து வச்சு பார்த்தா விஜய் ஏதோ குரூர மனம் படைத்தவர் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க சார்.
அப்படித்தானே? கிட்டத்தட்ட அப்படித்தானங்க. இதுக்கு பேரா, இதுக்கு என்னங்க அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம் நீங்க சொல்லுங்க.
சார் முதலமைச்சரே சொன்னாரு, எந்த தலைவரும் வந்து தொண்டர்கள் இறந்து போறதை விரும்ப மாட்டாங்கன்னு.
நானும் சொல்றேன் தெளிவா, இவர் சாகணும்னு எதிர்பார்த்தா நான் சொல்லலையே, நான் அப்படியா சொன்னேன்? இவர் சரி செஞ்சாரு சொல்றேன்.
ஆனா அதுக்காக குரூர மனம் படைத்தவர் அப்படின்றத எப்படி நம்ம ஏத்துக்கிறது?
குரூர மனம்னா வேற என்னங்க, அதை எப்படி சொல்றது? ஏங்க ஒருத்தர், நீங்க ஒருத்தர் நம்ம சொந்தக்காரங்க வீட்டுல, நம்ம வீட்லயே யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, நம்ம தாத்தாவோ பாட்டியோ இறந்து போயிட்டாங்கன்னு வைங்க, சொந்தக்காரங்க இறந்து போயிட்டாங்க, உங்களுக்கு நீங்க போன் பண்ணி சொல்றீங்க உங்க சொந்தக்காரங்களுக்கு, இந்த மாதிரி வீட்டுல பெரியவர் தவறிட்டாரு. அப்படியா, சரி சரி, அடுத்த வாரம் இந்த பக்கம் வந்தேன்னா வந்து என் வீட்டுக்கு வந்துட்டு போ, நான் உனக்கு ஆறுதல் சொல்றேன் அப்படின்னு ஒரு சொந்தக்காரர் உங்களுக்கு சொல்றாரு. அவர் குரூர மனம் படைத்தவரா நீங்க சொல்லுவீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லுங்க. வீட்டுல என்னங்க பேசுவீங்க? வீட்டுக்குள்ள என்ன பேசுவீங்க? பாவம் அவர் நிலைமை என்னவோ, அவர் வேலையில இருக்காரு, அவருக்கு வேலை இருக்கும்ல, நல்ல மனுஷன் தான், ரொம்ப நல்ல மனுஷன், குடும்பத்திலேயே அவர் தான் ரொம்ப நல்ல மனுஷன், அவருக்கு வேலை இருக்கு, அதனால அப்படி சொல்றாரு. நம்ம அடுத்த வாரம் அவர் சொல்றாரு, நான் வேணா ஒரு ஓலா புக் பண்ணி தரேன், உபர் புக் பண்ணி தரேன், நீங்க வந்துருங்க, என் வீட்டுக்கு வந்து என்கிட்ட ஆறுதலை வாங்கிட்டு போங்கன்னு சொல்றாரு. நம்ம எல்லாம் குடும்பத்தோட போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குடும்பத்தோட போவீங்களா, இல்ல அவரை வீட்டுல உட்காந்து திட்டுவீங்களா? அதை மட்டும் சொல்லுங்க எனக்கு.
நிச்சயமா விமர்சனங்கள் வரும்.
அப்புறம் விஜய் வந்து என்ன வானத்திலிருந்து குதிச்சவரா என்ன? இதெல்லாம் வந்து தமிழ்நாடு இதெல்லாம் பார்க்கணும்னு தலையில எழுதியிருக்கு. வேற என்னத்த சொல்றது? ஏதாவது சொன்னா உடனே ஐயோ நீங்க இப்படி பேசாங்க அப்படி பேசாங்கிறாங்க. விஜய்க்கு இதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு விஜய் தீன்னு சொன்னா நாக்கு சுற்றாது, நானும் எதுவும் உள்நோக்கத்தோட சொல்றேன். ஏதோ ஒரு இடத்துல நாளைக்கு விஜய்க்கு ஏதோ ஒரு சிக்கலோ கஷ்டமோ துயரமோ துன்பமோ வருது அப்படின்னா அவருடைய நண்பர்கள் அவருடைய உற்றார் உறவினர்கள் யாரும் வரல, இதே மாதிரி சொல்றாங்க, நீங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னா விஜய் என்ன நினைப்பாரு முதல்ல? நீ யோசிச்சு பாருங்க, விஜய் வீட்டுல ஏதோ ஒரு துயரம்ங்க, புஸ்ஸி ஆனந்த் போன் பண்ணி சொல்றாரு, தலைவரே நான் பாண்டிச்சேரியில இருக்கேன், நீங்க வந்துட்டு போயிருங்க, பாண்டிச்சேரிக்கு வந்து என்னை பார்த்துட்டு போயிருங்கன்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு. விஜய் என்ன சொல்லுவாரு? செருப்பு கழட்டி அடி சொல்ல வர மாட்டாரா? ஏன்னா நீ வந்து பார்க்க முடியாதா என்ன? அப்போ விஜய்க்கு ஒரு நியாயம், சாமானிய மனிதர்களுக்கு நியாயமா? ஆனா இந்த கோவம்லாம் யாருக்கு வரணும்னா கரூர்ல இருந்து பேருந்துல கிளம்பி வந்தவர்களுக்கு வந்திருக்கணும்.
ஆனா இப்போ இந்த நிகழ்வுக்கு அப்புறமா பொதுமக்களினுடைய அந்த பார்வை அப்படின்றது ஏதாவது மாறுமா?
தெரியலங்க எனக்கு. அதாவது ரெண்டு விதமா இருக்கு தமிழ் சமூகம். ஒன்று ஓரளவு சிந்திக்க தெரிந்த சமூகம், அறிவார்ந்த சமூகம். அவன் கட்சியா வேறப்படலாம், நான் திருப்பி சொல்றேன், எல்லாரையும் நான் ஒரு இந்த அப்படி சொல்லல. அவன் கட்சியா அவன் வந்து எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க, திமுக, அதிமுக, மதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக, நாம் தமிழர், தமிழ் தேசிய பார்வையில் உள்ளவங்க, தேர்தல் அரசியலேயே இல்லாத கட்சி, இஸ்லாமிய இயக்கங்கள், பல இயக்கங்கள் இருக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்ல, விட்டுருங்க. இவங்கள அரசியல் ரீதியா முரண்படுவாங்க, இவங்க அவங்ககிட்ட முரண்படுவாங்க, அவங்க கிட்ட இவங்க முரண்படுவாங்க, அது வேற. ஆனா இவர்கள் எல்லோருமே ஓரளவுக்கு அரசியல்ல ஓரளவுக்கு அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்கள் அப்படி வச்சுக்கலாம். இதுலயும் போதாமைகள் குறைபாடுகள் இருக்கும், அதெல்லாம் வேற. ஆனா அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்கள்.
அப்படியான ஒரு சமூகம் இருக்கு. இதுல எந்த கட்சியிலையும் சேர மாட்டாங்க, ஆனால் அரசியலை உன்னிப்பாக கவனிப்பார்கள், தெளிந்து பார்ப்பார்கள். ஸ்டாலின் செஞ்சிருக்கிறார், இது சரி, இது தப்பு. எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்கிறார், இது சரி, இது தப்பு. மோடி செஞ்சிருக்கிறார், இது சரி, இது தப்பு அப்படின்னு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியிலும் சாராத பொதுமக்களும் இருக்காங்க. அவங்களுக்கும் தெரியும், அறிவு சார்ந்த தளத்துல இருப்பாங்க. அவங்க தேர்தலுக்கு தேர்தல் சூழலை பொறுத்து அவங்களுடைய வாக்குகளை மாத்தி மாத்தி போடுவாங்க, அது வேற. ஆனா அந்த மாதிரி எந்த அறிவும் இல்லாத ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுல உருவாயிருக்கு. இப்ப நான் சொன்னோம் இல்லையா, இது எல்லாத்தையும் விட்டுருங்க, இந்த கட்சி சார்புடைய சார்பற்ற அறிவு சார்ந்த ஒரு கூட்டம் இருக்கு. இது எதுவுமே இல்லாம கண்மூடித்தனமாக விஜயை ஆதரிக்கக்கூடிய குறைந்தபட்ச அரசியல் மயப்படுத்தப்படாத ஒரு கூட்டம் உருவாகி இருக்கிறது.
அதாவது தவெக இல்லாத பொதுமக்களை சொல்றீங்க, தவெக இல்லாத பொதுமக்கள்.
அப்ப நீங்க எதை சொன்ன தாவேக்காவையும் தாவேக்காவில் இல்லாத தவெகவை ஆதரிக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைந்து கொள்ளாத பொதுமக்களில் ஒரு பிரிவினரை சேர்த்து சொல்றேன். அவன் வந்து நீங்க என்ன செஞ்சாலும் சரிங்கிற இடத்துக்கு நான் வந்துட்டான்.
சரி, இல்ல குறிப்பா அந்த சிபிஐ விசாரணை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சிபிஐ போட்ட அந்த எஃப்ஐஆர்ல வந்து கரூர் காவல்துறை வந்து என்ன கொடுத்திருக்காங்களோ அதே மாதிரியான விஷயங்கள் தான் அதுலயும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்கன்னு போது, இந்த சிபிஐ விசாரணை அப்படின்றது வரும் காலங்களில் எதை நோக்கி போகும்? ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து இந்த விஷயத்தை வந்து சிபிஐக்கு மாற்றதுக்கு அப்புறமா நீதி வெல்லும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் பதிவிட்டிருந்தாரு. இப்ப இந்த சிபிஐ விசாரணை எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதுல ஒரு தெளிவை நான் வந்து சொல்லிடுறேன் முதல்ல எல்லாருக்கும் மின்னம்பலம் வாயிலாக. இந்த சிபிஐ வந்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிச்சுன்னு ஒரு சொல்றாங்க. சிபிஐ தனியா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணாது, பதிவு செய்யாது. முதல்ல அதை விளங்கிக்கணும், புரிஞ்சுக்கணும். ஒரு வழக்கை எடுத்து காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணிடுச்சுன்னா அந்த எஃப்ஐஆரை இவங்க என்ன செய்வாங்க, தங்கள் தரப்பில் எடுத்துக்கொண்டு ரீ ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, மறுபதிவு செய்வாங்க. ஓகே, அது சேம், அது அந்த எஃப்ஐஆர் தான் பதிவு செய்ய முடியும், ரூல். இப்ப காவல்துறை போட்ட எஃப்ஐஆர் அப்படியே சிபிஐ தங்கள் வசம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. எடுத்துக்கிட்டு அவங்க ஓகே நாங்க எடுத்துக்கிட்டோம், நாங்க இனிமே இந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் நாங்க என்ன செய்ய போறோம், இனிமேல் விசாரணையை தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வார்கள். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கின்ற பொழுது சிலர் பேரை விடலாமா சேர்க்கலாமா உள்ளிட்டவற்றை குறித்து அப்போ அது சட்ட ரீதியாக அவங்க அணுகுவாங்க. எஃப்ஐஆர்ல கூடுதலா சில பேரை சேர்க்கலாமா அப்படிங்கிறதையும் சட்ட ரீதியாக சில வாய்ப்புகள் இருக்குது, அதெல்லாம் அவங்க பரிசீலிக்கப்படும். ஆனா இந்த எஃப்ஐஆர் அடிப்படையிலான பேஸ் எஃப்ஐஆர்ங்கிறது காவல்துறை என்ன போட்டுச்சோ அதை தான் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த அடிப்படையில தான் சிபிஐ எடுத்திருக்கிறது. அதனால சிபிஐ அவங்க பேர்ல எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அதனாலேயே அப்படிலாம் கிடையாது, அவங்க தரப்புக்கு எதிராக போகும் அப்படிலாம் நான் சொல்லவும் இல்லை. இதுல ரெண்டு விவகாரம் தாங்க. நான் முதல்ல இருந்தே சொல்றேன், என்னுடைய பார்வையில சொல்றேன், ஒரு பார்வையாளனா பத்திரிகையாளனாக இதுல வந்து இது முழுக்க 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 இது எஃப்ஐஆர் சட்டப்படியான வார்த்தையை நான் பயன்படுத்த போறேன். நீங்க ஏதோ நான் சொல்ற வார்த்தையை நினைச்சுக்காங்க, சட்டப்படியான வார்த்தை இது. திட்டமிடாத படுகொலை. இது எஃப்ஐஆர்ல அந்த வார்த்தை இருக்கு, திட்டமிடாத படுகொலை அப்படின்னு இருக்கு. திட்டமிடாத படுகொலைன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி சொல்றது, இப்போ கோவத்துல ஒருத்தர் வந்து ஒருத்தர் அடிச்சிடறாரு படாருன்னு, அவன் சாவான்னு அடிச்சிருக்க மாட்டாரு, பட் அவன் செத்து போவான்.
இன்னொன்னு, திட்டமிட்டே அருவாளை தூக்கிட்டு போய் ஒருத்தர் என்ன செய்யறது, வெட்டுறது. இத்தனை மணிக்கு இந்த இடத்துல கிராஸ் பண்ணுவான், இவனை இங்க வெட்டுறோம் இல்லையா, வித்தியாசம் இருக்கு. இப்ப காவல்துறை பதிவு பண்ணிருக்கிறது திட்டமிடப்படாத மரணங்கள், அப்படித்தான் படுகொலையாகத்தான் இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நம்ம விபத்துன்னு எடுத்துக்கலாம், திட்டமிடாத படுகொலைன்னு எடுத்துக்கலாம், எதை வேணா எடுத்துக்கலாம். இதற்கான காரணங்கள் யார், காரணங்கள் என்ன அப்படிங்கிறது தான் சிபிஐ என்ன செய்யும், விசாரணையில வந்து சொல்லும். நீதிமன்றம் இருக்குது, அப்புறம் சிபிஐ இதை எடுத்துக்கொண்டு போய் நீதிமன்றத்துல வைப்பாங்க. நீதிமன்றத்தின் விசாரணைகளுக்கு பிறகு நம்ம வந்து முடிவுகளை அறிந்து கொள்வோம். ஆனா ஆதவர்ஜுனா ஒண்ணு சொன்னார், சிபிஐ விசாரணைன்னா 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் ஆகும், வேணும்னே சிபிஐ தாமதப்படுத்துவதற்காகவே தான் சிபிஐ கொடுத்திருக்குது தமிழ்நாடு அரசுன்னு வேறொரு வழக்கில் குற்றம் சாட்டினார். இப்ப சிபிஐ விரைவாக விசாரிக்குமா? தேர்தல் நேரத்தில் அதனுடைய தகவல்கள் கசிய விடப்படுமா, வெளியில் வருமா? தகவல்கள் வெளியாகின்றன அப்படின்னா வெளியில வரும் இல்லையா, அந்த மாதிரி வெளியில வருமா? அது போன்ற தகவல்கள் திமுகவிற்கு எதிரானதாக இருக்குமா? இந்த வார்த்தையெல்லாம் குறிச்சு வச்சுக்கோங்க தம்பி, ரொம்ப முக்கியமான வார்த்தை. தேர்தல் நேரத்தில் சிபிஐயினுடைய விசாரணை சில தகவல்கள் அப்படின்னு வரக்கூடும். அவ்வாறான தகவல்கள் திட்டமிட்டே திமுகவிற்கு எதிரானதாக இருக்கலாம், இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இல்ல விஜய் தரப்புல இருக்கக்கூடிய சிக்கல்களை சுட்டி காட்டுவதாக இருக்கலாம், இருக்கக்கூடும் அப்படின்னு இருக்குது. பல தகவல்கள் இருக்குது. தேர்தல் நேரத்துல வருதா, இல்ல ஆதவர்ஜுனா சொன்ன மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு வரப்போதா, தாமதமாக போகுதா தெரியல. பல கேள்விகள் இதுக்குள்ள இருக்குது. இப்ப இதற்கிடையில இன்னைக்கு சோசியல் மீடியால ரொம்ப எளிமையா ஒருத்தர் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. இப்ப இவங்களெல்லாம் தான் சிபிஐ விசாரிக்கும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தான் போய் சிபிஐ விசாரிக்கும். இப்ப இவங்க எல்லோரோடையும் விஜய் தனித்தனியா ஒரு 15-20 நிமிஷம் பேசியிருக்கிறார். இனிமேல் அவங்க என்ன சொல்லுவாங்க சிபிஐட்ட? அது ஒரு கேள்வி இருக்கு. அப்ப விஜய் 15-20 நிமிஷம் தனியா கூப்பிட்டு மிரட்டினாரா? கேள்வி இருக்குல்ல,
நீங்க சாட்சிகள் கலைக்கிறது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றீங்களா இந்த விஷயத்த?
அப்படித்தானே வரும். இப்ப நீங்க தனியா கூப்பிட்டு பாக்குறீங்கல்ல, மீடியா யாருமே இல்ல, மீடியாவை பக்கத்துல வைக்க கூடாதுட்டீங்க, எந்த மீடியாவும் இல்ல, யாரும் ரெக்கார்ட் பண்ணல. நீங்க அவங்க வீட்டுக்கு போய் எல்லாரும் முன்னாடி வச்சு பார்த்து அதை ரெக்கார்ட் பண்ணி நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை கிடையாது. நீங்க தனியா கூட்டி இப்ப பாத்துருக்கிறீங்க, நீங்க அவங்ககிட்ட என்ன சொன்னீங்க தெரியாது இல்லையா?
இல்ல, விஜய் மிரட்டுற அளவுக்கு அவரு இப்போ ஆளுங்கட்சியாவா இருக்காரு?
நீங்க வந்து ஆளுங்கட்சியாவா இருக்கிறாருன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. ஒன்றியத்தில் ஆட்சியில் இருப்பவர்களுடைய துணையோடு அவர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வர ஆரம்பிச்சிருச்சுல்ல. மாநில ஆட்சியை எதிர்க்கிறார், ஒன்றிய ஆட்சியாளர்களோடு அவருக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய உறவு குறித்து பல்வேறு தகவல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதை கடந்து போயிட முடியுமா நம்ம?
ஸ்டேட் கவர்மெண்டோட சென்ட்ரல் கவர்மெண்ட், யூனியன் கவர்மெண்ட் எவ்வளவு பவர்ஃபுல்.
இல்ல, அதெல்லாம் அந்த மக்களுக்கு தெரியுமா என்ன? இப்போ ஒருவேளை விஜய் மிரட்டுறாரு அப்படின்னா இப்போ ஸ்டேட் கவர்மெண்டுடைய உதவி கேட்க மாட்டாங்களா?
நான் ஒரு வாதத்துக்கு சொல்றேன், என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாதுலேன்னு சொல்றேன். அந்த சந்தேக பறவை எழுப்பி இருக்கிறார் ஒருவர் சமூக வலைதளத்திலேன்னு சொல்றேன்.
ஓகே. இறுதியா இந்த விவகாரம்
நீங்க என்ன வேணாலும் நடந்துக்கலாம், உள்ள என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. எல்லாமே தகவல் தானே. அது தகவல் வெற்றி கழகமா மாறி போச்சு. நான் தான் சொன்னேன், அது தமிழக வெற்றி கழகம் அல்ல, அது தகவல் வெற்றி கழகமா மாறி போச்சு. எல்லாமே தகவல் தானே. இன்னும் 2 நாளைக்கு வரும் பாருங்க தகவல். விஜய் அப்படி அழுதார், இப்படி அழுதார். இன்னைக்கே எப்பயோ வந்துருச்சு, விஜய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்னு ஒரு தகவல். எல்லாமே இனிமே தகவல் தான். தகவலை அடிப்படையா வச்சே தமிழ்நாடு அரசியலை நகர்றதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? வேதனையுடைய உச்சம்.
இறுதியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த கரூர் துயரத்துக்கு அப்புறமாக இந்த கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்றது நிறைய டாக்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ சமீபத்துல கூட RB Udhayakumar அவர்கள் வந்து அதிமுக கூட்டணி ஒருவேளை தப்பி தவறி விஜய் அவர்கள் வந்து தனித்து போட்டியிறார் அப்படின்னா திமுக ஒருவேளை ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ஆண்டவனால கூட விஜயை காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து ராஜேந்திர பாலாஜி அவர்கள் விஜய் அவர்கள் எங்க கூட்டணிக்கு வருவாரு, ஒருவேளை எங்க கூட்டணிக்கு வந்தார் அப்படின்னா 220 இல்லைன்னா வந்து 150 அப்படின்ற மாதிரியான சில கணக்குகள் சொல்றாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறது முதல்ல?
அதிமுக பெரும் அச்சத்தில் இருக்கிறது அப்படின்னு மட்டும் புரிந்து கொள்ள முடிகிறது. அவங்களுக்கு எப்படியாவது தவெக தங்கள் கூட்டணிக்குள்ள வந்தாகணும். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி கொடி பறக்குது கொடி பறக்குது கொடி பறக்குதுன்னு கத்துறாரு. ராஜேந்திர பாலாஜி வந்துருவார் வந்துருவார், வந்துட்டா நாங்க ஜெயிச்சிருவோங்கிறாரு. ஆர்பி உதயகுமார் வந்துருங்க பாத்துங்க, நீங்க மட்டும் வரலைன்னா அவ்வளவுதான், திமுக திருப்பி ஆட்சிக்கு வந்துடும், திமுக ஆட்சிக்கு வந்துட்டுனா அவ்வளவுதான், பூச்சாண்டி ஒண்ணு பிடிச்சிட்டு போயிருவாங்கிற மாதிரி அவர் மிரட்டுறாரு. சின்ன குழந்தைய பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிருவான்னு மிரட்டுற மாதிரி விஜய் மிரட்டுறாரு. அதிமுகவிற்கு இன்றைய தேதியில் தவெக எப்படியாவது தங்கள் கூட்டணிக்கு வந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது பெரும் அச்சம், பீதி, நெருக்கடி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தேதிக்கு வரக்கூடிய தகவல்கள் தவெக 20 விழுக்காட்டிற்கு அதிகமாக வாக்குகளை வாங்கும் அப்படின்னு பரவலாக ஆங்காங்கே தகவல்கள் வருது. நீங்க உங்க கவனத்துக்கு வந்திருக்கும். அரௌண்ட் 20% தான் இப்ப யார் இருக்கா? அதிமுகவே இருக்குது. ஒருவேளை அதிமுகவோட கூட 1-2% தவெக எடுத்துருச்சுன்னு வைங்க, தனித்து நின்று, இப்ப தமிழ்நாடு அரசியல்ல திமுக வர்சஸ் தவெக அப்படின்னு மாறிடும். அப்ப தவெக தான் பெரிய கட்சி. அதோட அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் கடையை சாத்திட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். அதோட முடிஞ்சு போச்சு. அதிமுக எதிர்காலம் முடிஞ்சு போச்சு, எடப்பாடி பழனிசாமியோட எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் முடிஞ்சு போச்சு. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இது நல்லா தெரியுது. தனித்து நின்று நம்மை விட ஒரு விழுக்காடு அதிகமாக வாக்குகள் வாங்கிவிட்டாலும் தமிழ்நாட்டின் எதிர்காலம் என்பது டிஎம்கே வெர்சஸ் TVK என்று மாறிவிடும். அப்படி ஒரு சூழல் வந்துடக்கூடாது. அப்படி வந்துடுச்சுன்னா விஜய் கை ஓங்கிவிடும். அப்ப விஜய் கை ஓங்கிடக்கூடாதுன்னா என்ன செய்யணும்? விஜயினுடைய பலம் என்ன என்பது அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படுவதற்கு முன்பாகவே விஜயை நம்மோடு கூட்டணியில் சேர்த்து கொண்டால் அதன் பிறகு விஜய் எத்தனை ஓட்டு வாங்கினாலும் தேர்தலுக்கு பிறகு எப்படி சொல்லிக்கலாம், ஏங்க எல்லாம் அதிமுக ஓட்டுங்க அப்படி சொல்லிக்கலாம். நீங்க 20% சும்மா வாங்கினாரா? எங்க கூட்டணியில இருந்ததுனால வாங்கினாரு. 25% சும்மா வாங்கினாரா? அவர் எத்தனை பர்சன்டேஜ் வாங்கினாலும் அது அதிமுக கிரெடிட் எடுத்துக்கலாம். அப்புறம் நீங்க வந்து என்ன செய்ய வேண்டாம், அவருக்கு ஃபுல்லாவும் சீட்டு கொடுக்க வேண்டாம், அவருக்கு கம்மியா சீட்டு கொடுத்தா போதும். நீங்க கணிசமான சீட்ல நின்று நீங்க என்ன செஞ்சிடலாம், எப்படியாவது அவருடைய முதுகில் ஏறி சவாரி செய்து முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்று எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கா பிளான போட்டிருக்கிறாரு. இதுக்கு அமித்ஷா பஞ்சாயத்து பண்ணுவார் எப்படியும். அமித்ஷாவின் மிரட்டல் உருட்டல்களுக்கு விஜய் அஞ்சி நடுங்கி, ஏன்னா சினிமால தான் விஜய் வந்து ஹீரோங்க, ஒண்ணு புரிஞ்சுங்க. இந்த 10 பேர் அடிக்கிறதுலாம் சினிமால. நேர் இயல்பான வாழ்க்கையில விஜய் மாதிரி ஒரு கோழை பயந்தாங்கோலி யாருமே கிடையாது, சரியா? ஏன்னா நம்ம ஜெயலலிதா விஷயத்திலே பார்த்தோம், ஒரு பட தலைப்புக்கே பயந்து அஞ்சு நடுங்கி இந்த மார்கழி மாசம் நல்லா குளிர்ல குளிச்சவன் எப்படி ஆடுவான், கிடு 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 கிடுன்னு அந்த மாதிரி கைகாலெல்லாம் கட்டி ஆடிக்கிட்டு கிடுகிடுன்னு ஆடிச்சு அவருக்கு. அம்மா ஜெயலலிதா அப்படிலாம் பார்த்துருப்போம், நம்ம ஹஸ்கி வாய்ஸ்ல பேசிட்டு இருந்தாரு. சோ இப்ப அமித்ஷாவே மிரட்டினாதான் என்னத்துக்கு அவரு, அதனால சரண்டர் ஆயிடுவாரு. அதனால கூப்பிட்டு ஒழுங்கா போய் எடப்பாடி சொன்னதை கேளுங்க, கூட்டணி வைங்கன்னு சொன்னாங்கன்னு வைங்க, சேர்ந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ரைட். ஸோ இப்போதைக்கு அதிமுக இருக்கு, எப்படியாவது விஜய் தங்களோடு வர வேண்டும். அதற்கு அதிமுக அமித்ஷாவை நம்பி இருக்கிறது. அமித்ஷா என்ன பிளான் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதா இப்ப இருக்கிறதே ட்விஸ்ட். இவங்க எல்லாரும் விட மேல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, எல்லாத்தையும் மேல இருக்கவன் பாத்துப்பான் அப்படின்னு ஒரு படத்துல வரும்ல, அந்த மாதிரி எல்லாத்தையும் மேல இருக்கவன் பாத்துப்பான். அது யாருன்னு கேட்டீங்கன்னா மரியாதைக்குரிய மாண்புமிகு அமித்ஷா அவர்கள். சோ அவர் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இதுல எல்லா விவகாரமும் அடங்கி இருக்கிறது.
ஆனா விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணி போகக்கூடாதுன்றதுல முதல்வர் ஸ்டாலினும் ரொம்ப கவனமா இருக்காரு இல்லையா?
எப்படி இருக்காரு, என்ன செஞ்சிருக்கிறாருங்கிறதுக்கு ஏதாவது ஒரு சான்று கொடுங்க.
இல்ல சட்டமன்றத்திலேயே பேசியிருந்தார் இல்லையா அந்த கூட்டணி தொடர்பா?
என்ன பேசினாரு, என்ன சொன்னாருன்னு சொல்லுங்க.
இல்ல
தவெக பக்கம் நீங்க போயிடாதீங்கன்னு சொன்னாரா? நீங்க போயிட்டீங்கன்னா
எத்தனை கூட்டணி அமைச்சாலும் உங்களால ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த.
அது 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 போயிடக்கூடாது, அது எப்படி சொல்லுவீங்க? போகக்கூடாதுங்கிறதுக்கான வாக்கியம் அதை எப்படி எடுத்துப்பீங்க? நீங்க கூட்டணி அமைக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க, நீங்க கூட்டணி அமைங்க, நீங்க கூட்டணியே அமைச்சாலும் நான் ஜெயிப்பேன்னு சொல்றது, அவங்க கூட்டணி அமைச்சிருவாங்கிறத கண்ணோட்டத்துல சொல்றதா எப்படி புரிஞ்சுக்கிறது? கூட்டணி அமைக்க கூடாதுன்னு நினைச்சா அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது செய்யணும். அப்படி ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இது வரைக்கும் எதையாவது பேசியிருக்காரு அவர் விஜயை பத்தி, தவெக பத்தி? அன்னைக்கு அந்த அறிக்கையை வாசிக்கணும். 41 பேர் இறந்ததுனால ஒரு முதலமைச்சராக சட்டமன்றத்தில் அதை பதிவு செய்யணுங்கிறதுக்காக பதிவு பண்ணாரு. வேற எங்கேயாவது ஒரு விஜய்ங்கிற வார்த்தையாவது ஒரு ஆயுதம் வந்திருக்கா? தவெக உச்சரிச்சிருக்காரா? அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மக்கள் பணிகள் 1000 இருக்கு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஒருத்தர் வந்து சின்ன தம்பி குஷ்பு மாதிரி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறாரு, அவரை சுத்தி சுத்தி அவ்வளவு நடக்குது, சரியா? இப்படி அப்படி இந்த ஒரு படத்துல கவுண்டமணி வந்து என்ன பண்ணுவாரு, வலை போடுவாரு, வலையில ஒண்ணு சிக்கிக்கும். அவ்வளவு சொல்லுவான், சிக்குனது திமிங்கலம், திமிங்கலத்தோட பல்லு இவ்வளவு பெறும், அதோட இது வந்து மருந்து, அதோட எச்சி மருந்து, பல கோடிக்கு சம்பாதிச்சிருவான்னு எல்லாரும் கதை கொடுப்பான். கடைசி அதுக்குள்ள செந்தில் மாட்டிருப்பாரு. இப்ப என்னன்னே தெரியாம எல்லாரும் ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுவான். அந்த மாதிரி விஜய் வந்து அப்படி, விஜய் வந்து இப்படி, விஜய் அப்படி போயிட்டாரா. ஆனா களத்துல டெய்லி நிக்கிறாங்க. அந்த முகத்துவாரத்துல போய் ஆய்வு செய்யறாரு முதலமைச்சர்.
விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு பரிசு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு இடமா போய் துணை முதலமைச்சர் நைட்டெல்லாம் உட்காந்து ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் யாருக்கும் கவலை இல்லை. வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு, போரைய புத்தி 24 ஹவர்ஸ் அவரை பத்தி செஞ்சுட்டு இருக்கான். அவர் இன்று எத்தனை முறை குரட்டை விட்டார், எப்படி விட்டாரு, காலைல எத்தனை மணிக்கு எஞ்சாரு, நைட்டு எத்தனை மணிக்கு படுத்தாரு, இதை அறிந்து கொள்வதில் ஒரு ஆர்வம் தமிழ்நாடு மக்களுக்கு வந்து மீடியாவுக்கும் வந்திருக்குங்கிறது இருக்குல்ல, அதான் சாபக்கேடு.
உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.